Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது Naruto Shippuden season one episode twenty eight Beasts Alive Again. Open பண்ணா போன எபிசோடு ஒரு வழியா சசோரிய சாக்குரா போட்டு தள்ளிட்டாளா. அவங்க சைடு இப்ப கிளவிக்கு மட்டும்தான் பஞ்சாயத்து, மத்தபடி சேஃப்டியா சண்டை ஓவரு. ஆனா இங்க மைட்காயோட டீம் க்ளோன் கூட சண்டை போட்டுட்டு இருந்தாங்கல்ல, அவங்க சண்டை இன்னும் தீரல. மாங்கு மாங்குன்னு சண்டை போய்கிட்டே தான் இருக்கும். என்ன க்ளோன்ஸ் டயர்ட் ஆகாது, நம்மளுக்கு தான் டயர்ட் ஆவாங்க. அப்ப நம்ம மைட்காய் ஒண்ணு நோட் பண்ணுவான், இவ்வளவு நேரம் வந்த சவுண்ட் எதுவுமே இல்ல. சாக்குராக்கும் பாட்டிக்கும் என்னாச்சு, சண்டை முடிஞ்சிருச்சான்னு நெஜி கிட்ட விசாரிப்பான். பாவாங்க நெஜியே படாத பாடுபட்டு இருப்பான். என்னன்னா அவன மாதிரி இருக்க க்ளோனு அவனை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் மாங்கு மாங்குன்னு சண்டையை போட்டுட்டு செக் பண்ணி பார்த்ததுல சாக்குராவும் பாட்டியும் அங்க இருக்கிறது தெரியும். எல்லாம் உடனே சண்டை போட்டுக்கிட்டே விசாரிப்பாங்க. மெயினா நம்ம லீ சாக்குராவுக்கு எதுவும் ஆகலையேன்னு விசாரிப்பான். செக் பண்ணி பார்க்கும்போது சாக்குராவும் பாட்டியும் அங்க இருந்து மூவ் பண்ணி போயிட்டு இருப்பாங்க. அப்படின்னா அவங்க சேஃப் தானே, அதுவும் அங்க அக்கட்சுக்கிய சேர்ந்தவனா போட்டு தள்ளிட்டாங்கிற மாதிரி சொல்லுவானா. எல்லாத்துக்கும் செம ஹாப்பி ஆயிரும். அங்க அவ பொழந்துட்டா, ஆனா இங்க இவங்களுக்கு தானே பஞ்சாயத்து. இப்ப என்னன்னா அங்க ரெண்டு அக்கட்சுக்கிய சேர்ந்தவனுங்க இருந்தானுங்க. அவங்க எல்லாம் ஒருத்தனை சாக்குரா போட்டு தள்ளிட்டா. ஆனா இன்னுமே இவங்களுக்கு இந்த ஜுட்சு பிரேக் ஆகல. அதான் க்ளோனா மாத்தி அட்டாக் பண்ணிட்டு இருக்கானுங்களே அந்த ஜுட்சு. அப்படின்னா பேலன்ஸ் இருக்க ஒருத்தன் தான் இதை செஞ்சிருக்கணும்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப அவனை மட்டும் கண்டுபிடிச்சு பொழக்கல, கண்டிப்பா இவங்க சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அவங்க க்ளோன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கூட டயர்ட் ஆகாம ஈக்குவலா நின்னு சண்டை போடுதுங்க. லீக்கு தான் செம தில்லு, நம்மளோட காப்பி தானே இவங்க, எப்படியாச்சும் இவங்க கூட சண்டை போட்டு ஜெயிச்சே ஆகணும்னு பாஞ்சு பாஞ்சு அட்டாக் பண்ணுவான். ஆனா க்ளோன்ஸ் ஆனாலும் வேற லெவல்ல சண்டை போடும். அதே நேரம் இங்க சாக்குராவும் பாட்டியை வந்துட்டு இருக்கும் போது பாட்டியால சுத்தமா முடியல. ஏன்னா பாட்டியோட உடம்புல விஷம் பரவிருச்சு. சாக்குராவும் முடிஞ்ச அளவுக்கு காயத்தெல்லாம் சரி பண்ணி விடுவா. அதை மட்டும் பண்ணா போதுமா, உடம்புக்குள்ள இருக்க பாய்சன் வேலையை காட்டிருமில்ல, அதுக்கு ஏதாச்சும் பண்ணணுமேனு அப்படியே தீந்து போன அந்த ஆன்டிடோட பாப்பா பேசாம பாட்டிய சாண்ட் வில்லேஜுக்கு கூட்டு போய் காப்பாத்திடலாமான்னு யோசிப்பா. ஆனா அங்க இன்கிரீடியன்ஸ் கிடைக்கலன்னா இன்னும் பஞ்சாயத்து ஆயிரும். சரி பரவாயில்ல, போற வழியில தேவையான மெடிக்கல் ஹெர்ப்ஸ் எல்லாம் பறிச்சுட்டு நேரா வில்லேஜுக்கு போய் ஆன்டிடோட ரெடி பண்ணி பாட்டிய சரி பண்ணிடலான்னு பார்த்தா பாட்டி வரமாட்டேன்னு சொல்லுவாங்க. சாக்குராக்கு ஒரே கன்ஃபியூஷன். ஏன்னா இவங்க வந்ததுக்கு அவங்களால முடிஞ்சதை பண்ணிட்டாங்க, அப்புறம் என்ன போலாம்ல. ஏன்னா இப்ப இவங்க வில்லேஜுக்கு போனா மட்டும் தான் அவங்க உடம்புல இருக்க பாய்சனை வெளியே எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம பாட்டிய பாடி ஆகாம தடுக்கவும் முடியும். ஆனா பாட்டி இல்லம்மா இல்ல, எனக்கு ஒரு கடமை பாக்கி இருக்கும்பாங்க. அது என்ன கடமை கடலாமன்னு போக போக பாப்போம். அதே நேரம் இங்க நருட்டோவும் கக்காஷியும் போயிட்டு இருந்தாங்கல்ல, கக்காஷி தான் புது ஷெரிங்கனை எல்லாம் யூஸ் பண்ணானே. நருட்டோ என்ன சொல்லுவான், இன் கேஸ் கக்காஷியோட பிளான் ஃபெயில் ஆனா கூட நான் அவனை கடைசியில வச்சு செய்யாம விட மாட்டேன்பா. கக்காஷி எதுவும் சொல்ல மாட்டான். உன் டேர்ன் வந்தா அவனை வச்சு செய்யும் தான் சொல்லுவான். சோ அப்படியே அந்த டெய்டர் அப்பாயில ஃபாலோ பண்ணி போய்கினே இருப்பாங்க. இங்க இவங்களால சுத்தமா முடியல, சண்டை போட்டு போட்டு முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம டென்டனுக்கு ஒரு டவுட், ஆமா இவங்க என்ன சண்டை போட போட ஸ்ட்ராங் ஆயிட்டே போறாங்களா இல்ல முன்ன விட ஸ்ட்ராங்கா இருக்காங்களேன்னு கேட்டேன்பா. அட மண்டு மண்டுகமே, அவங்க ஸ்ட்ராங் ஆகல, நம்ம தான் வீக் ஆயிட்டு இருக்கோம் பாக்கியே. பின்ன பல மணி நேரமா சண்டை போட்டா இந்த பஞ்சாயத்து எப்ப ஆரம்பிச்சிச்சு? அந்த டேக கிழிச்சாங்க. திடீர்னு அவங்கள மாதிரியே க்ளோன் ஒண்ணு உருவாயிருச்சு. அந்த உருவமும் சாதா உருவத்தை மட்டும் காப்பி எடுக்கல. அந்த டைம் அவங்க கிட்ட இருந்த எனர்ஜி பவர், ஸ்பீடுன்னு எல்லாத்தையுமே டிட்டோ அப்படியே காப்பி எடுத்துருச்சு. இந்த குளோன்ஸுக்கெல்லாம் ரியல் மனுஷங்க மாதிரி ரத்தம் சதன்னு எதுவும் கிடையாது இல்ல, அதனாலதான் அவங்க டயர்ட் ஆகாம சண்டை போடுறாங்க. நம்ம ஆளுங்க சீக்கிரமா டயர்ட் ஆயிட்டாங்க. எப்படியே சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா இவங்க வீக் ஆயிட்டே போவாங்க. பாக்குறதுக்கு அவங்க ஸ்ட்ராங்கான மாதிரி தான் தெரியும். உதாரணத்துக்கு ஒரு சின்ன பெண் எடுத்துக்கங்க, அத ஃபர்ஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்துக்கு பண்ணும்போது வெயிட் கம்மியா இருந்த மாதிரி இருக்கும். ஆனா அதையே அரை மணி நேரத்துக்கு பண்ணா பல கிலோவை நம்ம தூக்கின மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஏன்னா நம்ம கை வீக் ஆயிடுச்சே தவிர பெண்ணு ஸ்ட்ராங் ஆகல, அது அப்படியே தான் இருக்கு. சோ இப்படியே இவங்க சண்டை போட்டுட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா சீக்கிரமா டயர்ட் ஆகி தோக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால விடக்கூடாதுன்னு முடிஞ்ச அளவுக்கு போராடி பாப்பாங்க. அவங்க குளோன்ஸே அவங்கள போட்டு துவ துவன்னு துவச்சு எடுத்துரும். உண்மையை சொல்லணும்னா நம்ம ஆளுகளால இப்ப சுத்தமா எதுவுமே பண்ண முடியல. அதை அடிச்சு அடி வாங்கி திருச்சு தான் போய் விழுவாங்க. அதுலயே பாவம் தண்ணிக்கு அடியில போய் கிடப்பா. அப்ப நம்ம லீயும் அடி வாங்கி கிடப்பானா. அந்த டைம் அவனுக்கு அவனோட குளோனை பார்க்கும்போது சாக்குராவை பார்த்த மாதிரியே இருக்கும். அது எப்படிடா தெரியும்னு கேட்காதீங்க, அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. உடனே நம்மாலு இவங்களை எப்படி ஜெயிக்கணும்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்பா. அம்புட்டு பேருக்கும் செம சாக்கு, எது கண்டுபிடிச்சிட்டியா கண்டுபிடிச்சிட்டியா கண்டுபிடிச்சிட்டியான்னு அப்படியே ஒரு புத்துணர்ச்சியே கிடைக்கும். இவங்களை ஜெயிக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கும்பா. அட எரும மாட்டு பயலே, அதை தாண்டா அப்பல இருந்து சொல்ற, என்னன்னு சொல்லு, அப்பந்தாடா சண்டை போட முடியும். அவங்க வேற பாஞ்சு பாஞ்சு அட்டாக் பண்றாங்க. டென்டன் எல்லாம் ஐடியா இருக்குன்னு தெரிஞ்சவன தண்ணிக்குள்ள இருந்து பாஞ்சு வந்து நின்னு போஸ்ட் கொடுப்பா. அட அது வேற ஒண்ணும் இல்ல, நெம்ப நெம்ப ஜிம்பிள் மெத்தட் தான். இவங்க கூட சண்டை போடும் போது எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தாங்களோ அதை விட கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆனாலே ஈஸியா ஜெயிச்சிடலாமே. ஏன்னா இவங்க அந்த சீலை பிரிக்கும் போது என்ன ஸ்ட்ரென்த்ல இருந்தாங்களோ அந்த ஸ்ட்ரென்த்தை தானே இவங்க ரிப்ளிகேட் பண்ணிருக்காங்க. அப்ப அந்த டைம்ல எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தாங்களோ அதை விட ஸ்ட்ராங் ஆனா கண்டிப்பா ஜெயிச்சிடலாம்ல. இத சொன்ன உடனே நம்ம மைட் காய்க்கு செம சந்தோஷம். சூப்பர்ரா, நீ தாண்டா என் பெஸ்ட் ஸ்டூடெண்ட்பா. ஆனா அது ஒண்ணு அவ்வளவு ஈஸியான வேலை இல்லையே. இதுக்கு முன்னாடி நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, ஆனா சண்டை போட்டு சண்டை போட்டு இப்போ ரொம்பவே வீக் ஆயிட்டாங்கல்ல. சோ என்ன பண்றதுன்னு டென்டனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்பதான் லீ ஒரு மேட்டர் சொல்லுவான். என்னன்னா இவங்க ட்ரைனிங் எடுப்பாங்கல்ல, அப்படி எடுக்கும் போதே ஒரு மோட்டோவோட தான் ட்ரைனிங் எடுப்பாங்க. அதாவது அதை எப்படி சொல்றது, ஒரு கோல். அதாவது நேத்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தோமோ அதை விட இன்னைக்கு ஸ்ட்ராங் ஆகணும், இன்னைக்கு எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கமோ அதை விட நாளைக்கு ஸ்ட்ராங் ஆகணும் தான் ட்ரைனிங் எடுப்பாங்க. அது வெறும் வார்த்தை இல்ல, டெய்லி அதுக்காகவே மாங்கு மாங்குன்னு மண்டத்தையே ட்ரைனிங் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் யோசிச்சு பார்ப்பாங்க. எல்லாம் நம்ம மைட் காய் தான் ட்ரைனிங் கொடுத்திருப்பான். நேத்து நீங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அதை விட இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஏன்னா அப்பதான் முன்னேற முடியும். அவங்க மட்டும் இல்ல, நம்மளும் அப்படித்தான். நேத்து நம்ம என்ன கத்துக்கிட்டோமோ அதை விட இன்னைக்கு நம்ம கொஞ்சம் அதிகமா கத்துக்கிட்டா போதும், அதுவே நம்ம நாளாக நாளாக வேற லெவல் அச்சீவ் பண்ணலாம். சோ அதே டெக்னிக்கை தான் இப்ப நம்ம ஃபாலோ பண்ண போறோம்னு லீ சும்மா வெறித்தனமா பேசுவான். இவங்க எடுத்த ட்ரைனிங்கால தான் இப்ப இவங்க சுனினா மாறி இருக்காங்க, நெஜி ஜொனினா மாறி இருக்கான். அதுவும் எப்படி நேத்தை விட இன்னைக்கு ஸ்ட்ராங்கு, இன்னைக்கு விட நாளைக்கு ஸ்ட்ராங்கு, எல்லாமே ஹார்ட் ஒர்க். இப்ப வரைக்கும் அவங்க சாட்டிஸ்ஃபையே ஆகல இல்ல, இன்ன வரைக்கும் விடாம ட்ரைனிங் எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதே மாதிரி தான் இப்ப நான் நேத்தை விட, ஏன் அரை நாளைக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட பயங்கர ஸ்ட்ராங்கா மாறி காட்டுறேன்னு வெறித்தனமா சண்டைய போடுவான். அதை கேட்டு நம்ம நெஜிக்கு வெறி வந்து அப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணி தாண்டா நான் ஜொனினா இருக்கேன்னு போட்டு அவன் ஒரு சைடு வெளு வெளுன்னு வெளுக்க, மைட்காயும் ஒரு சைடு வெண்ணைய கழட்ட டென்டன் எல்லாம் இது வரைக்கும் இல்லாத லெவலுக்கு ஸ்க்ரோல விரிச்சு அட்டாக் பண்ணுவா. லீயும் அதே மாதிரி தான், இது வரைக்கும் அவன் இல்லாத அளவுக்கு ஸ்பீட்ல வந்து அடிச்சு தெறிய விடுவான். அதே மாதிரி நம்ம நெஜியும் சொல்லிட்டி சொல்லிட்டி அடிச்சு தெறிய விட டென்டன் எல்லாம் அப்படியே கத்தி மலையே பேய வைப்பா. இந்த அளவுக்கு ஒரு அட்டாக்க யாரால சமாளிக்க முடியும்? மைட்காய் எல்லாம் பொல பொலன்னு பொல காட்டு காட்டி ஒரு வழியா அவன் குளோனை மட்டையாக்கிடுவான். இங்க நெஜி அடிச்ச அடியிலேயே அவன் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துருவான். டென்டனோட குளோனுக்கு உடம்பு பூரா கத்தி இறங்கி ஆள் அங்கேயே மட்டை. லீக்கு தனியா சொல்லவா வேணும், அடிச்ச அடியில அங்கேயே தொங்கி போய் மங்கி போய் கிடப்பான். சோ இப்படி நம்ம ஆளுங்க வெறித்தனமா மாஸ் காட்டி அந்த குளோன்ஸ் எல்லாத்தையுமே ஜெயிக்கிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.